ஓம் சாய்ராம். சாய் பாபாவின் குரல். அன்பு குழந்தையே, மனதை தூய்மையாகவும் ஒருநிலைப்படுத்தவும் கற்றுக்கொண்டால்தான் உன்னால் தடைகளை தகர்த்து சாதனை படைக்க முடியும். உன் நினைவில் மனதில் குவிந்துள்ள குப்பை கூளங்களையும் நாற்றங்களையும் முதலில் அகற்று. நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வரும் காலம் இதைவிட மோசமானதாக அமைந்துவிடும். அதிகம் பேசுவதை தவிர்த்துவிடு. செயலில் ஈடுபட்டு உன் திறமையை வெளிப்படுத்து. ஆயிரம் சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்தது. சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஓர் அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாக இவ்வுலகில் உள்ள எந்த உயிருக்கும் தீமை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிருக்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதேபோல நீ செய்யும் தீமை உன் வாழ்வில் உனக்கான தீமையாகவே திரும்பும். கவலை கொள்ளாதே. தற்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. சாயியை பணிக. அனைவருக்கும் அமைதி நிலவட்டும். என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.